தானன நன்னே ஐயா தானானா.
பற்கடலில் பள்ளி செய்யும்
ஐயா பள்ளி செய்யும்
பச்சை மாலே வாரும் ஐயா.
ஆரிரீரோ ஐயா ராராரோ ஐயா ராராரோ ஹரிரீரோ ஐயா ராராரோ.
திரையடலில் ஒளிவிருக்கும்
ஐயா கொலுவீருக்கோ
திருமாலே வாரும் ஐயா.
தானன நன்னே ஐயா நானானா ஐயா நானானா தானன நன்னே ஐயா நானானா.
அழகடலில் சயனம் செய்யும்
ஐயா சைனா செய்யும்
அச்சோதரே வாருமையோ.
ஹரிரீரோ ஐயா ராராரோ ஐயா ராராரோ ஹரிரீரோ ஐயா ராராரோ.
எனக்கு பச்சை கோட பவல கோட
ஐயா பவள கோட
ஐயா பவல கோட
ஐயா பவள கோட
என் பாரலந்த பெருமாளுக்கோ.
தானன நன்னே தானானா ஐயா தானானா தானன நன்னே ஐயா தானானா.
ஈரேழு லோகமெல்லாம்
ஐயா லோகமெல்லாம்
ஓரடிய அளந்த ராமா.
தானன நன்னே ஐயா தானானா ஐயா தானானா தானன நன்னே ஐயா தானானா.
துளசி மணி மார்பலக
ஐயா மார்பழக
தூயவரே வாருமையோ.
ஹரிரீரோ ஐயா ராராரோ ஐயா ராராரோ ஹரிரீரோ ஐயா ராராரோ.
பச்சை கோட பவல கோட
ஐயா பவள கோட
என் பாரளந்த பெருமாளுக்கு.
தானன நன்னே ஐயா நானானா ஐயா நானானா தானன நன்னே ஐயா தானானா.
எனக்கு எட்டு நாம இருபத்தாறு
ஐயா இருபத்தாறு
ஐயா இருபத்தாறு
ஐயா இருபத்தாறு
உனக்கு இறங்கும் நாமோ பதினாயிரம்.
ராரிரராரோ ஐயா ராராரோ ஐயா ராராரோ ராரிரரீரோ ஐயா ராராரோ
உனக்கு தொட்ட நாமோ தொண்ணூத்தாறு
ஐயா தொண்ணூத்தாறு
ஐயா தொண்ணூத்தாறு
ஐயா தொண்ணூத்தாறு
ஏன் தொடங்கு நாமோ பதினாயிரம்.
தானன நன்னே ஐயா நானானோ ஐயா நானானோ தானன நன்னே ஐயா நானானோ
ராமா ராமா ராமாவென்றோ
ஐயா ராமா என்று
ஐயா ராமாவென்றோ
ராமா என்று
நாங்க ராம மந்திரம் பாடுவோமே.
ஆரிரராரோ ஐயா ராராரோ ஐயா ராராரோ தாரிரீரோ ஐயா ராராரோ
சிவதனுசு வில்வளைத்த
ஐயா வில்வாழைத்த
ஐயா வில்வளைத்த
ஐயா வில்வாழைத்த
ஏ சீதாராமா வாருமையோ.
தானன நன்னே ஐயா நானானோ ஐயா நானானோ தானன நன்னே ஐயா நானானோ
பிள்ளை இல்லாத தசரதற்கோ
ஐயா தசராருக்கு
ஐயா தசரதற்கோ
ஐயா தசராருக்கு
முட்டையாக பரந்த ராமா.
தாரிரீரோ ஐயா தாராரா ஐயா ராராரா தாரிரீரோ ஐயா ராராரா
என் குழந்தை இல்லாத கோசலைக்கோ
ஐயா கோசாலைக்கு
கோசலைக்கோ
கோசாலைக்கு
நீ குழந்தை கனி தீர்த்தராமா.
தானன நன்னே ஐயா தானானா ஐயா தானானா தானன நன்னே ஐயா தானானா
காக்கா வந்து தசரருக்கு
கதிரடிக்க
ஏ கதிரறிக்க
கதிரடிக்க
ஏ கட்டெரும்பு சுடடிக்க
ராரிரோ ஐயா ராராரோ ஐயா ராராரோ ராரிரோ ஐயா ராராரோ
என் மாமே வந்து பொதிசமக்க
பொதிஜாமக்க
ஐயா பொதிசமக்க
ஐயா பொதிஜாமக்க
நீ மையழுத பிறந்த கண்ணோ
தானன நன்னே ஐயா தானானா ஐயா தானானா தானன நன்னே ஐயா தானானா
மொட்டனாக்க என் பால் போலே நிலவடிக்க
நிலவாடிக்க
ஐயா நிலவடிக்க
ஐயா நிலவாடிக்க
அங்க பரமசிவம் பந்தடிக்க
ராரிரோ ஐயா ராராரோ ஐயா ராராரோ ஹரிரோ ஐயா ராராரோ
அந்த பரமசிவம் அடிக்கும் பந்தை
ஐயா அடிக்கும் பந்தை
ஐயா அடிக்கும் பந்தை
ஐயா அடிக்கும் பந்தை
நீ பகந்தடிக்க பிறந்த கண்ணோ
ராரிரோ ஐயா ராராரோ ஐயா ராராரோ ராரிரோ ஐயா ராராரோ
ஏகி போலே நிலவடிக்க
ஐயா நிலவாடிக்க
ஐயா நிலவடிக்க
ஐயா நிலவாடிக்க
அந்த இந்திரனார் வந்தடிக்க
தானன நன்னே ஐயா தானானா ஐயா தானானா தானன நன்னே ஐயா தானானா
அந்த இந்திரனார் அடிக்கும் பந்தை
ஐயா அடிக்கும் பந்தை
ஐயா அடிக்கும் பந்தை
ஐயா அடிக்கும் பந்தை
ஏ எதடிக்க பிறந்த கண்ணோ
ராரிரோ ஐயா ராராரோ ஐயா ராராரோ ஹரிரோ ஐயா ராராரோ
நீ பிள்ளையாக பிறக்கலையே
ஐயா பிறக்கலையே
நீ பிறக்கலையே
ஐயா பிறக்கலையே
நீ பெருமாள் பிறந்த ராமா.
தானன நன்னே ஐயா தானானா ஐயா தானானா தானன நன்னே ஐயா தானானா.
நீ குழந்தையாக பிறக்கலையே
ஐயா பறக்கலையே
ஐயா பிறக்கலையே,
ஐயா பறக்கலையே
நீ கோதண்டமா பிறந்த ராமா.
ஆரியராரோ ஐயா ராராரோ ஐயா ராராரோ ஆரியரீரோ ஐயா ராராரோ.
நீ மதலையாக பிறக்கலையே
ஐயா பறக்கலையே
ஐயா பிறக்கலையே,
ஐயா பறக்கலையே
ஏ மாயனாக பிறந்த ராமா.
தானன நன்னே ஐயா தானாரோ ஐயா தானாரோ தானன நன்னே ஐயா தானாரோ.
ஏ தாடகையை வதம்புரிந்த
ஐயா வரமோரிந்த
ஐயா வதம்புரிந்த
ஐயா வரமோரிந்த
என் தாமரை கண்ணா வரும் ஐயோ.
ஆரிரீரோ ஐயா ராராரோ ஐயா ராராரோ ஆரிரீரோ ஐயா ராராரோ.
ஏ ராம ராம ராமவென்று
ஐயா ராமா என்று
ஏ ராமாவென்று
ஐயா ராமா என்று
நாங்க ராம மந்திரம் ஓடுவோமே.
ஆரிரோ ஐயா ராராரோ ஐயா ராராரோ ஆரிரோ ஐயா ராராரோ.
ஏ தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நன்னானே,
தானே தன்னே தன்னானே
ஏ தானே நன்னே நன்னானே,
தானே தன்னே தன்னானே
ஏ தானே நன்னே நானே நன்னே தானே தன்னே தன்னானே,
தன்னே தன்னே தானே தன்னே தானே தன்னே தன்னானா
ஏ தானே தன்னே தன்னானே.
தானே தன்னை தானே தன்னே தானே தன்னே தன்னானே.
ஏ ஜனயாதவி பல அனுமந்தரே வருமையா, ஏ அனுமந்தரே வருமையா, ஏ வாயுபுத்திரன் திருமகனே வலனுமா வருமையா.
அனுமதரே வாருமையா அனுமதரே வாருமையா. தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே தன்னானே
ஏ தானே தன்னே தன்னானே,
தானே தன்னை தானே தன்னே தானே தன்னே தன்னானே.
ஏ அப்போ விட்டு அப்போ தாண்டி வராரையானு மாறும், ஏ வராரையானு மாறும், ஏ வலதில மணியும் கட்டி வராரையானு மாறும்.
வராரையார் மாறா வராரையார் மாறா. தன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே தன்னானே
ஏ தானே தன்னே தன்னானே.
தானே தன்னை தானே தன்னே தானே தன்னே தன்னானே.
ஏ அஞ்சனையா திருமகனே வாழணுமா வருமையா.
வாழணுமா வறுமையா
ஏ வாழணுமா வருமையா.
வாழணுமா வரணுமையா.
ஏ அனுமந்த துதுவனே வருமையா அனுமாரே.
தானே தன்னே தானே தன்னே தானே தன்னே தன்னானே.
ஏ தானே தன்னே தன்னானே.
தானே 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 தன்னே தானே தன்னே தன்னானே.
அனுமாரின் துதுவனே வருமையா அனுமாரே.
அருமையான் மாறே
ஏ வருமையா அனுமாரே.
அருமையான் மாறே.
ஏ ஆஞ்சநேய தேவி பல வருமையா அனுமாரே.
தன்னே தன்னே தானே தன்னே தானே தன்னே தன்னானே.
ஏ தானே தன்னே தன்னானே.
தானே தன்னே தானே தன்னே தானே தன்னே தன்னானே.
ஏ ஆடுவாலம் பாடுவாலம் ஏ ஆதாளி போடுவாலம் உனக்கு வேலையான வேலை அம்மா.
பாடி வாரம் பாடி வாரம் ஆடி முடி வாரம். வேலையான வேலையம்மா விளையாடும் சமயமம்மா.
ஏ விளையாட சமயம் அம்மா. ஏ அப்போ நல்ல ஜடையழகி.
அப்போ நல்லா ஜனையழகே அறியாம நங்காயம்மா குங்கும புட்டுக்காரி கோபால நங்கையம்மா வீரபல்லா விரிசடையா வீட்டாடும் தலைமுடியா போறப்பெல்லாம் போறவாயா கோழி முட்டை கண்ணழகு முட்டை போல முழியழகு நீண்ட பல்லழகு ஆடி வரா ஓடி வரா சாலக்காரி சாலக்காரி பாம்புராணி வாசக்காரி
ஏ ஹரிராமன் தங்கை அம்மா. ஏ குங்கும ஒட்டுகாரி. ஏ கோபாலன் தங்கை அம்மா. உனக்கு வீரப்பெல்லாம் பெருசடையா. ஏ விரித்தாடும் தலைமுடியா. உனக்கு கோர பல்லாம் கோலமையா. ஏ கோழி முட்டை கண்ணழகி. ஏ முட்டை போல முடியழகி. ஏ முழு நீண்ட பல்லழகி. ஏ ஆடி வாரா பாடி வாரா. ஏ சாலக்காரி சோளக்காரி. ஏ சாமுராணி வாசக்காரி. ஏ அட்டகாளி எட்டு பேரும்.
காளி எட்டி வேறு சந்தான மாரியம்மா ஆடி வரா பாடி வரா தாயான காளியம்மா மாறி மாறி பிறந்தவளை தாய தந்த மாரியம்மா இருக்கங்குடி காத்தவளை வீராட்டு காரியம்மா அட்டகாளி எட்டு பேர் ஆடி வரா பாடி வரா.
ஏ சந்தன மாரியம்மா. ஆடி வாரா பாடி வாரா. ஏ தாயான காளியம்மா. ஏ மாறி மாறி பிறந்தவள. ஏ மாயந்தங்க மாரியம்மா. ஏ இருக்கங்கோடி காத்தவள. ஏ வீராது காரியம்மா. ஏ அட்டகாளி எட்டு பேரும். ஆடி வாரா பாடி வாரா. உனக்கு ஜடையொழுங்க முடிகொழுங்க.
குழுங்க முடிகுழுங்க சந்தனங்கள் வேத்துலுங்க.
ஏ சந்தனங்கள் வேத்தொழுக. ஏன் தாயான காளியம்மா.
தாயான காளியம்மா அட்டகாளி எட்டு பேர்
ஏன் அட்டகாளி எட்டு பேரும். ஏ ஆடி வாரா பாடி வாரா.
ஆடி வரா பாடி வரா.
உனக்கு வீர பல்ல விருச்சடையா.
வீரப்பல்லா விரிசடையா விரிதாடும் தலைமுடியா கோரப்பல்லா கோரவா
ஏ விரிதாடு முடியா. உனக்கு கோர பல்லம் கோலவாயா. ஏ ஒளி முட்டை கண்ணழகி.
கோழி முட்டை கண்ணழகு வாராளே வாராளே காளியம்மா வாராளே.
ஏ வாராளே வாராளே. ஏ காளியம்மா வாராளே. உனக்கு அஞ்சு ஜட கொஞ்சி வர்ற.
அஞ்சு ஜடா கொஞ்சி வரா அழகு ஜடா மார்பழகு வாராளே காளியம்மா.
ஏ அழகு ஜட மார்பரல. ஏ வாராளே காளியம்மா. உனக்கு நேரம் நல்ல நேரம் அம்மா.
நேரம் நல்ல நேரமம்மா நேரம் அது தவறுதம்மா.
உனக்கு நேரம் அது தவறுதம்மா. நீ வந்தாலே போதும் அம்மா.
வந்தாலே போதுமம்மா.
ஏ வந்த இடம் பூமணக்கும்.
அந்த இடம் பூமண
ஏ தாயான காளி அம்மா. ஏ ஆடி வார ஓடி வார
காளியம்மா ஓடி வர ஓடி எட்டு பேரும் ஓ கும்ப வந்து பிறந்த இடம்
ஓ கும்பம் வந்து பிறந்த இடம் ஏ கும்பகோண பட்டணமா ஏ கும்பத்தில் கொழுவருப்பா ஏ கொடநாத யார் அறிவோ ஏ சந்தான மாரியம்மா ஏ வாராளே வாராளே ஏ ஹரிராமே வாசலில ஏ அண்ணனும் தங்கையுமா ஏ ஆடுதாள வாடுதாள ஏ ஆதாளி ஓடுதாள அவ வேப்ப கோல கையில எடுப்பா ஏ வீதி சுத்தி ஆடுவாள ஏ கொப்பரைய கையில எடுப்பா ஏ கண்டவருக்கு வரம் கொடுப்பா ஏ சந்தான மாரியம்மா ஏ ஆடி வாரா ஓடி வாரா உனக்கு சடையுழுங்க முடிவுழுங்க ஏ சந்தனங்கள் வேத்துழுங்க ஏ வாராளே சந்தன மாறி ஏ மாறி மாறி பிறந்தவாள ஏ மாயந்தங்க மாரியம்மா ஏ காட்டு பேசி வன பேசி ஏ கட்டழகி பேசி அம்மா ஏ தாயான பேசி அம்மா ஏ மையான வேட்டக்காரி ஏ மாயனோட தங்கை அம்மா அவ சீல புள்ள கையில எடுப்பா ஏ மணியில் போட்டு அழகு பாப்பா ஏன் தாயான பேசி அம்மா ஏ ஆடி வார ஓடி வார ஏ ஆதாளி போட்டு வார உனக்கு சடையுழுங்க முடிவுழுங்க ஏ சந்தனங்கள் வேத்தொழுங்க ஏ முப்புடாதி வாசலில ஏ வாரால பேசி அம்மா ஏ அட்டகாளி எட்டு பேரும் ஏ ஆதாளி போட்டு வார ஏ வேம்பு வந்து பிறந்த இடம் ஏ விஜயநகர் பட்டணமா ஏமா வேம்பதியில கொலவ ரூப போடுங்க கொலவ போடுங்க அம்மா ஒரு கொலவ ஏ காளி அம்மா வாராள ஏ போடுங்க அம்மா மணி கொலவ ஏ வாராள காளி அம்மா உனக்கு வீரப்பல்ல ஒரு சடையா உனக்கு அஞ்சு சேட பொத்தி வர்ற ஏ அழகு சேட மாறுவரல ஏ வாராள பேசி அம்மா ஏ கட்ட பேசி நெட்ட பேசி ஏ காட்டு வேலை பேசி அம்மா ஏ மையான வேட்டக்காரி ஏ மாயனோட தங்கை அம்மா ஏ திரிசூலம் கையில எடுப்பா ஏ தீராத வினைகள் எல்லாம் அவ திருநீர தீபாரா ஏ வாரான பேசி அம்மா ஏ கட்ட பேசி நெட்ட பேசி ஏ காட்டுவான பேசி அம்மா.
கும்பகோண பட்டணமா கும்பத்திலே கொலுவிருப்போம் ஆமணத்தாய் யாரறிவோ மாரியம்மா வாராளே வாராளே ஹரிராம வாசலிலே அண்ணனும் தங்கையுமா ஆடுதாளே பாடுதாளே ஆகாரி போடுதாளே வேப்பங்கொல்ல கையில் எடுப்போம் வீதி சுத்தி ஆடுவாங்க கொப்பரைய கையில் எடுப்போம் கண்டவருக்கு வரம் கொடுப்போம் சந்தன மாரியம்மா ஆடி வரா ஓடி வரா அழகுலங்க முடிகொலங்க சந்தனங்கள் வேத்துருங்க ஆறாளே சந்தன மாறி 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 பிறந்தவள மாயதங்க மாரியம்மா காட்டு பேச்சு வன பேச்சு அழகி பேச்சியம்மா தாயான பேச்சியம்மா ஐயான வேட்டக்கார மாயனோட தங்கையம்மா கீழ பிள்ளை கையில எடுப்போம் கையில் போட்டு அழகு பாப்பா தாயான பேச்சியம்மா ஆடி வரா ஓடி வரா ஆளாளே போட்டு வரா அழகுலங்க முடிகொள்ளுங்க நாங்கள் வேத்துடுங்க கூடாதி வாசலில ஆறாளே பேச்சியம்மா அட்டகாளி எட்டு பேரும் ஆறாளே போட்டு வர வேம்பு வந்து பிறந்த இடம் விஜயநகர் பட்டணமா கொலுவிருப்போ போடுங்கம்மா ஒரு கோலவ காளியம்மா மாறாளே போடுங்கம்மா மணிக்கோலவ வாராளே காளியம்மா வீர பண்ணா விரிசடையோ அஞ்சு ஜட குந்தி வர அழகு ஜடா மார்பழகு ஆறாளே பேச்சியம்மா கட்ட பேச்சு நெட்டே பேசு காட்டு மன பேச்சியம்மா ஐயான வேட்டக்காரே மாயனோட தங்கையம்மா திரிசூலம் கையில தீராத மனைகளெல்லாம் திருநீரா தீபால ஆறாள பேச்சியம்மா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவன பேச்சியம்மா
ஏ முப்புறத்த ஆண்டவள, ஏ மூன்று முகம் கொண்டவள, ஏ முப்புடாதி அம்பிகைய, ஏ தாயான காளியம்மா, ஏ மாரி என்ற மலவடியும், ஏ காளி என்ற வழிபிறக்கும், ஏ தாயான காளியம்மா, ஏ வண்டிக்கார வைரவன, ஏ ஆடி வாரம் ஓடி வாரம், ஏ ஆதாளி போட்டு வாரம், ஏயா வயிறவ பாறையில ஏ வந்துதித்த பாலகந்தான், ஏ ஐயாவான வைரவார, ஏ ஆடி வாரம் ஓடி வாரம், ஏ ஆதாளி ஓட்டு வாரம், ஏ முப்போடாதி வாசலில ஏ ஐயாவான வைரவாரம், ஏ ஆடுதான பாடுதான, ஏ ஆதாளி ஓடுதானே, ஏ நேரம் நல்ல நேரம் ஐயா, ஏ விளையாட சமயம் ஐயா, ஏ ஐயாவான வைரவார, ஏ குடவழியில் பிறந்த புள்ள, ஏ செல்ல புள்ள சொடல ஐயா, ஏ மணிவிளக்கில் பிறந்த புள்ள, ஏ மாயாண்டி சுடல ஐயா, ஏ முண்டமாக உருண்ட புள்ள, ஏ ஐயாவான முண்டசாமி, ஏ ஆடி வாரம் பாடி வாரம், இந்த இருபத்தோரு தேவதையும் இந்த சேராரம்பட்டி ஊருக்குள்ள ஏ கல்ல ஆள கோட்டை போட்டு ஏ வந்ததோரு மக்களுக்கு ஏ வாக்கு வரம் தான் கொடுத்து ஏ தீராத வினைகள் எல்லாம் ஏ திருநீர தீத்தல்லவோ, ஏ மாறாத வினைகள் எல்லாம் ஏ வஞ்சனையா தீத்தல்லவோ, இந்த ஹரிராம வாசலில்.
முப்புறத்த ஆண்டவளே மூன்று முகம் கொன்றவளே முப்புடாதி அம்பிகையே தாயான காளியம்மா ஆறு என்றா மலைபலியோ ஆறு என்றா வழிபிறக்கும் தாயான காளியம்மா வண்டிக்கார வைரவரே ஆடி வரா ஓடி வரா ஆளாளி போட்டி வரா வயிறுதா பாதையில வந்திருத்த பாலகனே ஐயாவான வைரவரே ஆடி வரா ஓடி வரா ஆளாளி போட்டி வர முப்பூராதி வாசலிலே ஐயாவான வைரவரே ஆடுதானே பாடுதானே ஆளாளி போடுதானே நேரம் நல்ல நேரம் ஐயா விளையாடு சமயம் ஐயா ஐயாவான வைரவரே புறவெளியில பிறந்த பிள்ளை ஐயா பிள்ளை சொடல ஐயா அண்ணி விளக்கில பிறந்த பிள்ளை ஆயாண்டி சொடல ஐயா முண்டமாக உண்ட பிள்ளை ஐயாவான முண்டசாமி ஆடி வரோம் பாடி வரோம் இருபத்தோரு தேவாலயம் சேராம்பட்டி ஊருக்குள்ள கல்லால கோட்டை போட்டு அந்த ஒரு மக்களுக்கு வாக்குவாதம் தான் கொடுத்து தீராத வணிகள் எல்லாம் திருநீரா திட்டளவோ ஆறாத வணிகள் எல்லாம் அண்ணனையா திட்டளவோ ஹரிராம.